ராணி.
என்னம்மா தூங்கலையா நீ இன்னும்?
ராணி.
ஆ சொல்லு.
எனக்கு கதை சொல்லுங்க, தூக்கம் வர மாட்டேங்குது.
தூக்கம் வரமாட்டுக்கா? சரி கொஞ்சம் தள்ளிப்படு, நான் கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் செலினான்னு ஒரு குட்டி பாப்பா இருந்தா.
நானா?
ஆமாம், உன்ன மாதிரியே ஒரு பாப்பா. அந்த பாப்பாவுக்கு ராணிங்கிறவங்கள ரொம்ப பிடிக்கும். அப்போ ஒரு நாள் ராணிங்கிறவங்க கீழே விழுந்துருவாங்க. உடனே அந்த செலினா பாப்பா வந்து ராணி அவங்கள தூக்கி ஹாஸ்பிட்டல் கொண்டு போவா. அதுக்கப்புறம் ராணி அவங்களுக்கு சரியாயிரும். ரிட்டன் வந்து பார்த்தா செலினாவை காணால. செலினா எங்கே போனான்னு சொல்லி ஊர் ஃபுல்லாக செலினா செலினா அப்படி கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. ஆனால் செலினாக்கு அந்த சவுண்டு கேட்குது, அவ வெளியே வர மாட்டுக்கா. திரும்ப ராணி செலினாங்கெல்லாம் சொல்லி வருத்தமாக வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. அங்கே போய் பார்த்தா அடுத்து என்ன சொல்லலாம் நினச்சிருந்தேன், தூங்கிட்டா. ராணி, ஓ செலினா தூங்கிட்டாளா? சரி சரி. ராணி உனக்கு நேரம் ஆயிட்டல, நீ கிளம்பலையா? ஆமாம் மேடம், இப்போ போகணும். நீ ரொம்ப கஷ்டப்படுற ராணி, அதனால நீ நாளை காலையில் லேட்டாக வந்தால் போதென்ன, நல்லா ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு வா. ஆ okay madam.
ராணி போயிட்டாளா?
ஆமாங்க, இப்போ தான் கிளம்புனா.
மேரி, நீ பீரோ சாவி எங்க வச்சிருந்தா?
பீரோ சாவியா? நான் பூட்டவே இல்லையே, அதே இடத்துல தான் இருந்து.
ஓ அப்படியா? என்னமா அப்படி பீரோவை பூட்டாம போகாதானே?
என்னாச்சுங்க திடீர்னு ஏன் கேட்டீங்க?
இன்னைக்கு காலையில ராணி.
ஐயோ ராணி ராணி, எல்லாரும் ராணி மேலேயே சந்தேகப்பட்டுட்டே இருக்கீங்க. நான் பீரோ சாவி பூட்டாலன்னா அவங்க உள்ள இருக்க காசு எல்லாம் எடுத்துட்டு போயிடுவாங்கன்னு தானே சொல்றீங்க. இப்படி பண்ணாதுங்க.
மேரி,
இதான் எங்க வீடு. வாவ் பியூட்டி பிரின்சஸ், உங்க வீடு ஒன்ன மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. Thanks Julie. Julie, நம்ம மூணு பேரும் விளையாடுவோமா? ஜூலி, அவங்க பாட்டி எங்க இருக்காங்கன்னு கேளு. பியூட்டி பிரின்சஸ், உங்க முத்தம்மா பாட்டி எங்க இருக்கிறாங்க? அவங்களும் விளையாட வருவாங்களா? எங்க முத்தம்மா பாட்டி கூப்பிட்டா விளையாட வர மாட்டாங்க, அவங்க ரொம்ப கோவப்படுவாங்க. ஐயோ ரூட் பாட்டியா? ஆமா, மூஞ்சி எப்பவும் கோவமாவே வச்சிருப்பாங்க. எனக்கு அப்படி வச்சிருந்தா பிடிக்கவே செய்யாது, சிரிக்கவே மாட்டாங்க. அதனால தான் எனக்கு இந்த வீட்டுல ரொம்ப போர் அடிக்கும். ஐயோ நீ ரொம்ப பாவம் தான். பாப்பா, உங்க கங்கா அம்மா எப்போ வருவாங்க? இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல வந்துருவாங்க. உங்க அப்பா? எங்க அப்பா உள்ளதான் இருக்காங்க. அப்பா! ஐயோ வேண்டாம்மா, அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணாத, நாங்க கிளம்புறோம். சுமதி ஆன்ட்டி, நம்ம அவ கூட விளையாண்டாமா? ஜூலிமா, இது ரொம்ப ஆபத்தான இடம். நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் தனியா வந்திருக்கோம். கங்கா அவங்க வர்றதுக்குள்ள நம்ம கிளம்பிடுவோம் வா. நில்லுங்க.
யாரும் நம்ம கூட விளையாடவே வர மாட்டேங்கிறாங்க.
என்னாச்சுட்டி, யார் வந்தா?
அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் இப்ப தான் வெளியே போயிட்டு வந்தேன்.
நீ இன்னும் சாப்பிடலையா? உங்க அப்பா சமைச்சதும் வைக்கலையா?
இல்ல அப்பா ஒண்ணுமே சமைக்கல.
நான் வெளியே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வந்தா வீட்டில் சமைக்க வேண்டியதானே? உங்க அப்பா எங்க இருக்காங்க இப்போ?
தெரியல, உள்ளதான் இருப்பாங்க. ஐயோ எனக்கு ரொம்ப பசிக்குது. என்னாச்சு, நீ திரும்ப வந்துட்டா? அது ஒண்ணும் இல்ல பியூட்டி பிரின்சஸ், எனக்கு உங்க கங்கா முத்தம்மா அவங்கள பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான். அவங்க எங்க இருக்கிறாங்க? வீட்டுக்குள்ளதான். அப்படியா, என்ன கூட்டிட்டு போறியா? வா, எங்க அம்மா பாட்டி எல்லாத்தையும் உன்னை பத்தி சொல்றேன். எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிருக்குன்னு. வா, நான் உள்ள கூட்டிட்டு போறேன். 1 minute. Hello, எங்கடி இருக்கிற? ஏடன் பாப்பா முழிச்சுதான் இருக்கிறான். நீ அவன்கிட்ட விளையாடணும்னு சொன்னால, எங்க இருக்கிற? மம்மி, நான் என்னோட புது ஃப்ரெண்ட் வீட்ல இருக்கிறேன். நான் கொஞ்சம் அப்புறம் வரட்டா? ஓ, நீ மௌலி சசி வீட்ல இல்லையா? வெளியே வாடி இருக்கிற. டைம் பாத்தியா? 10 o'clock ஆக போகுது. அங்க என்னடி பண்ணிட்டு இருக்கிற? ஒழுங்கா வீட்டுக்கு வா. ப்ளீஸ் மம்மி, நான் என்னோட ஃப்ரெண்ட் அம்மாவை பார்த்துட்டு வரேன். அதெல்லாம் நாளைக்கு மார்னிங் பார்க்கலாம். இப்போ நீ வாரியா, இல்லைன்னா நான் அங்க வரட்டா? நோ நோ மம்மி, நான் வாரேன். வாரியா? நோ, என்னோட மம்மி என்ன திட்டுறாங்க. நான் இப்பவுமே வீட்டுக்கு போகணும் பியூட்டி பிரின்சஸ். நாளைக்கு மார்னிங் வரேன். ஜூலி, எனக்கு போர் அடிக்கு.
நம்ம இவ்ளோ அமைதியா இருக்கிறது நல்லதே கிடையாத. என்ன பண்ண அம்மா, நம்ம நேரம் இன்னும் வரலையா?
நேரம் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு சமைக்கிற வேலை இருக்குதுல, எதுக்கு நீங்க சமைக்கல?
கங்கா, எனக்கு இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருந்து அதான்.
என்னைக்கு உங்களுக்கு டயர்டு இல்லாம இருந்து?
கங்கா, பாப்பா எங்க?
அவ கீழே தான் இருக்கா.
என்னாச்சு கங்கா, நமக்கான நேரம் இன்னும் வரலையா?
வந்துட்டு அத்தை.
என்ன சொல்றா அம்மா, எதை கேக்குறாங்கன்னு தெரியுமா?
தெரியும் தெரியும். நான் இன்னைக்கு தான் நம்ம நேரம் வந்துட்டுன்னு கண்டுபிடிச்சேன். என்கிட்ட ஒரு பெரிய பிளான் இருக்கு.
என்ன பிளான்?
நான் வீட்டில் வேலை செய்கிறேன்ல, அவங்க வீட்டில் இன்னைக்கு பார்த்தேன் பீரோவை. எவ்வளோ பணம் காசு உள்ள வச்சிருக்காங்கன்னு தெரியுமா? அந்த ஒரு வீட்டிலே நம்ம எடுத்தா போதும்.
நம்ம மாட்டிட மாட்டோம்ல?
அது நான் பார்த்துக்கிறேன் அத்தை. செலினா பாப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த பாப்பாவை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதுதான் நான் யோசிச்சுட்டே இருக்கேன்.
அன்பு மலரை கடத்தி வச்சிருந்த மாதிரியா?
ஆமாம், செலினாவை ஒன்றும் செய்ய முடியாது.
அம்மா, என்ன வந்தனா பாப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, ரொம்ப போர் அடிக்கு.
வந்தனாவா? அது யாரு?
மௌலி இருக்கால, அவங்க அக்கா பொண்ணு.
எதுக்கு நீ அங்கெல்லாம் போனா? ஆ,
நான் யாருன்னு சொல்லல, நான் வந்தனா பாப்பாவை தான் பார்க்க போனேன்.
கங்கா, வந்தனா பாப்பா.
எல்லாரும் ராணி மேல தப்பு சொல்லிட்டே இருக்காங்க, யாரும் நம்பவே மாட்டேங்கிறாங்க.
ராணி.
முழிச்சிட்டியா அம்மா?
அம்மா ராணி.
ராணி அவங்க நாளைக்கு வருவாங்க, நீ விளையாடுன்னு. செலினா, அம்மா ஒன்று கேப்பே, நீ சொல்லணும்னு. ராணி அவங்க இருக்காங்கல்ல, அந்த ஆன்ட்டி நம்ம பீரோ பக்கத்துல நின்னாங்களோ?
ஆமா.
நின்று என்னம்மா பண்ணிட்டு இருந்தாங்க?
ராணி என்கிட்ட விளையாடிட்டு இருந்தாங்க.
ஓ, நீங்க பீரோ பக்கத்துல தான் விளையாடிட்டு இருந்தீங்களோ?
ஆமா, அப்பா வந்ததும் நாங்க போயிட்டோம்.
அதனால தான் அவங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கு. நான் அப்பவுமே சொன்னேன் ராணி நல்லவங்க தான். நாளைக்கு நம்ம வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
நண்பர்களே, நாங்க எல்லாரும் திரும்ப வந்துட்டோம். நம்ம கிட்ட இன்னும் நிறைய test pad, note, stickers, puzzle எல்லாமே இருக்கு. சரி, இன்னைக்கு யாரெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாம்.